மக்களே, 5-6 நாளாக மீன் கடைக்கு போக முடியலை பார்த்துக்கோங்க. முன்னாலெல்லாம் அப்படியே தூங்கி எழும்பி ஒரு கொண்டையும் போட்டுட்டு அப்படியே ஏதாவது லைட்டாக மேக்கப் கீக்கப் ஒன்றும் போடாமல் போயிடுவேன். இப்போ அப்படி போக முடியலை மக்களே. அங்கே போய் நின்னா நிறைய பேருக்கு தெரியுதா, எல்லோரும் ரம்யாக்கா ரம்யாக்கான்னு கூடுவாங்களா. நம்ம பாண்ட மூஞ்ச வச்சுட்டு பார்க்க நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் இப்போ மேக்ஸிமம் சந்தைக்கே போக கிடையாது. சந்தைக்கு போய் 4-5 நாள் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு போனேன். சகா என்ன சூப்பரான சூற மீன் வச்சுருந்தாவ. பார்த்தோன்னே அவங்கள்ட்ட ஒரு 300 ரூபாய்க்கு சூற மீன் வாங்கினேன். அதுக்கப்புறமா தங்க அண்ணன் வந்து சூப்பரான இறால் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்தும் ஒரு 300 ரூபாய்க்கு இறால் வாங்கினேன். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா 2 தலை இருக்குது பாருங்கள், நெய் மீன் தலை. அது வந்து சகாயன்னு நம்மளை பார்த்தோன்னே ஃப்ரீயாகவே தந்துட்டாவ. இப்போ கொஞ்ச நாளாக இறால் மீன் வாங்குறதே மறந்துட்டேன். முன்னால் அடிக்கடி வாங்கி தொக்கெல்லாம் வைப்பேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வாங்குறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையுமே சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் இருந்தா. அவன் வந்து ஸ்கூலில் எங்கேயோ சாப்பிட்டு பழகிட்டு வந்திருக்கான். டிவியை பார்த்து ஒரே அழுகை, இதான் வேணும் வேணும்னு. அதனால பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். 3/4 கிலோ போல் இருந்து 300 ரூபா கொள்ளாமல். வீடியோஸ் லைக் பண்ணு.